ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வலி கஷ்டம் அனைத்தும் இந்த அப்பாவிற்கு எப்படி தெரியாமல் இருக்கும் தங்கமே? உன்னுடைய நேசம் உண்மை என்றால் அழாமல் இதை கேள். நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய உறவை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். எப்போது அந்த உறவுடன் நான் இருப்பேன் என்ற உனது ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. உன்னை சுற்றி புதிய மாற்றங்களை உருவாக்க நீதான் திட்டமிட வேண்டும். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்தால் நீ சரியாக முடிப்பாய். முன்னேற வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் அதனை பற்றி பேசு தங்கமே. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதை பற்றி பேசினாலும் அதை தவிர்த்துவிடு. உன்னுடைய கஷ்டத்தை யாரிடமும் கூறாதே, என்னிடம் மட்டும் சொல். எனக்கு தெரியும் நீ யார் மீது அதிக அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லை என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய பாசம் உண்மையானது, உன்னுடைய காதல் பரிசுத்தமானது தங்கமே. கூடிய விரைவில் அவர் உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார். நீ உன்னுடைய போக்கில் இயல்பாக பதற்றமின்றி இரு. புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை நீ இழக்காதே. உன் மனம் தூய்மையானது, அதை நான் வெகு நாட்களாக பார்த்து வருகின்றேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம் தங்கமே. நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகின்றார்கள்? பொறுமையாக இரு. உன் வேலைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. முன்பை விட சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி தேவை. அதை நான் தருகின்றேன் தங்கமே. நீ உன் முழு கவனத்தையும் அதில் செலுத்தி வா. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றுக்கும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அதற்கெல்லாம் நீ விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நீ உண்மையாக இருக்கும் வரை யாரை பார்த்தும் தலை குனிய வேண்டிய அவசியம் இல்லை தங்கமே. நீ நல்லவர்கள் என்று நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று கலங்காதே. உன் பாசம் உண்மையானால் நிச்சயம் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள்.
அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ தொடங்குவாய். ஏனென்றால் உன் உறவை விட்டு உன்னால் இருக்க முடியாது என்று இந்த அப்பாவிற்கு தெரியும் தங்கமே. அதற்காகத்தான் கவலையை விட்டு வெளிவரும் பொழுதுதான் உனக்கான தீர்வு உன் கைகளில் கிடைக்கும். முதலில் அதிலிருந்து வெளியில் வா. உன்னை சந்தோஷப்படுத்தவே உன் அப்பன் முருகன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.